கற்களை வந்து நான் வெள்ளி மோதிரத்தில் இங்கே பண் இங்கே செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த வெள்ளி மோதிரத்தில் வந்து நாம் செஞ்சு இந்த சந்திரகாந்த கல் அப்படின்னு சொல்லக்கூடிய Moonstone cat's eye அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்களை வந்து நாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு நவகிரகத்திலிருந்து வரக்கூடிய தோஷங்கள் நீங்கி அந்த நவகிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நம்முடைய உடம்புக்கு எடுத்து தரக்கூடிய அற்புதமான சக்தி இந்த சந்திரகாந்த கல்லுக்கு இருக்குது. இந்த Moonstone வந்து மிக மிக அற்புதமானது, குளிர்ச்சியானது, பலனளிக்கக்கூடியது, மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முடிவெடுக்கக்கூடியது, திட்டமிடுதல் மற்றும் அதை செயல்படுத்துதல் மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய மிக அற்புதமான இந்த கல். இதை வந்து நம்ம மோதிரமாக வெள்ளியில் வந்து மோதிரமாக, அதுவும் குளிர்ச்சி, வெள்ளி என்பது ஒரு குளிர்ச்சி, அதையும் வந்து வெள்ளியில் பயன்படுத்தி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய உடல் நலம், மனநலம், பணநலம் இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் மாற்றமாவதை நம்மளால் அனுபவபூர்வமாக கண்டுபிடிக்க முடியும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.